திருப்பூர் ரிதன்யா வழக்கில் குற்றவாளிகள் தப்பிக்க வாய்ப்பில்லை. ரிதன்யா தரப்பு வழக்கறிஞர் பேட்டி. திருமணமான 78 நாட்களில் ரிதன்யா உயிரிழந்தார். வாட்ஸ்அப் மூலம் தனது தந்தைக்கு ஆடியோ அனுப்பியுள்ளார். கணவர், மாமனார், மாமியார் சித்திரவதை தாங்க முடியாது என கூறியுள்ளார். அதன்படி கணவர், மாமனார் கைது செய்யப்பட்டனர். ரிதன்யா பெற்றோர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்ததை தொடர்ந்து சித்ரா தேவி கைது செய்யப்பட்டுள்ளார். அடுத்த நாளில் ஜாமீன் மனு வழங்கப்பட்டது. இதற்கு ரிதன்யா தந்தை எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சேபனை மனு வழங்கியுள்ளார். அதனை ஏற்று ஜாமீன் மனு விசாரணை 11ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதுவரை உடற்கூராய்வு சோதனை முடிவு வழங்கப்படவில்லை. இந்த வழக்கில் குற்றவாளிகள் தப்பிக்க வாய்ப்பில்லை. இந்த வழக்கில் தேவையான நேரத்தை காவல்துறையினர் எடுத்துக்கொள்கின்றனர். RGO விசாரணை முடிவு மற்றும் உடற்கூராய்வு முடிவுகள் வரும்போது உரிய தீர்வு கிடைக்கும். சந்தேக மரணம் என்ற பெயரில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது ஆடியோ அடிப்படையில் வழக்கு மாற்றி பதிவு செய்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளனர் என ரிதன்யா தரப்பு வழக்கறிஞர் CB Subramanian பேட்டியளித்துள்ளார்.